Hi friends, welcome to F M Tamil stories channel. உங்கள் காதுகளுக்கு இனிமையான காதல் கதைகளை கேட்டுணர நம்ம எஃப்எம் tamil stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். தொலைந்தேனடி உன்னில் நான் எபிசோட் இருபத்தி ஒன்று. துருவன் மனைவியை இவ்வளவு நேரம் பிரிந்து தவித்த தவிப்பில் அவளை கண்டவுடன் அவளை வீட்டிற்கு அழைத்து வந்து கண்டிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் தான் அவன் சண்முவின் இருப்பிடத்திற்கு சென்றான். ஆனால் அங்கு மனைவியின் வருகையை எதிர்நோக்கி நின்றவனுக்கு முகமலர்ச்சியுடனும் எந்தவித பதட்டமும் இல்லாத அவளின் தோற்றத்தைக் கண்டு தனது இவ்வளவு நேர தேடலும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட பரிதவிப்புகளும் பொய்யானதோ என்பது போன்ற மாய தோற்றம் ஏற்பட அதன் பிரதிபலிப்பாக மனதின் ஓரத்தில் ஒரு மாற்றம் உருவாக அதன் வெளிப்பாடாகத்தான் அவன் நிகழ்வின் பேச்சிற்கு வேண்டுமென்றே அவள் மனம் நோக எதிர்பேச்சு பேசி அவனை நோகடித்து கொண்டிருந்தான் துருவன். அதன் பின் எப்பொழுது துருவனுக்கு நிகழ்வின் டிவோர்ஸ் திட்டம் பற்றியும் தன்னை பிரியும் எண்ணம் அவள் மனதில் இத்தனை நாள் இருந்தது பற்றியும் தெரிய வந்ததோ அப்பொழுதே அவன் சினம் கொண்ட மிருகமாக மாறியிருந்தான். தான் விரும்பியதை வேறொருவர் பார்ப்பதையே விரும்பாதவன் தன் நேசத்தின் மொத்த உருவமாக மாறிக்கொண்டு இருப்பவளை அவ்வளவு சீக்கிரம் பிரிந்து செல்ல விட்டு விடுவானா? அது அவளே நினைத்தாலும் நடக்காது என்பதை அவளுக்கு புரிய வைக்க வேண்டும் என்ற வேட்கை அவன் உடல் முழுவதும் பரவி அவள் தன்னை விட்டு பிரிந்து செல்லக்கூடாது என்ற எண்ணம் அவனை ஆட்டி படைக்க அதனால் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று பிரித்தறியாத நிலையில் இருந்த துருவனுக்கு மனைவியின் வாய் வார்த்தையே அவனுக்கு ஒரு வழி ஏற்படுத்தி கொடுத்து அவளின் கணவன்தான் தான் என்ற எண்ணத்தை அவள் மனதில் அழுத்தமாகவும் உறுதியாகவும் பதிய வைக்க எண்ணிதான் மஞ்சத்தில் அவளை கிடத்தினான். ஒரு வெறியில் அவளை நெருங்கியவனுக்கு அவள் மேனியின் சுகந்தமும் அவளின் சில்லிட்ட தேகமும் அவனை பித்தம் கொள்ள வைக்க அதில் சித்தம் கலங்கி அவளின் முகம் நோக்கி நெருங்கியவனைக் கண்ட நிகழ் கண்களில் கலவரத்துடன் ப்ளீஸ்ங்க என்னை விட்டுடுங்க என்று கெஞ்சினாள். அவளின் கெஞ்சலை கேட்டு அதற்கு மேல் முன்னேற முடியாமல் மனைவியின் அழுகை முகமும் அதில் இருந்தண்ட மிரட்சியும் அவனை அப்படியே கட்டி போட தனது பேச்சிற்கு கணவனிடம் நிகழ்ந்த பிரதிபலிப்பை கண்ட நிகழுக்கு மனதில் நம்பிக்கை பூ பூக்க அதன் விளைவாக அவனின் செயலில் இருந்து தப்பிக்க எண்ணி அவள் உதிர்த்த வார்த்தைகளே அவளுக்கு வினையாகி போகும் என அவள் அறிந்திருந்தால் அதை அவள் சொல்லியிருக்க மாட்டாளோ என்னவோ. ப்ளீஸ்ங்க என்னை விட்டுடுங்க, நான் உங்களை விட்டு எங்கேயாவது போய் என்ற சொல்லை கூட கேட்க விரும்பாதவன் அதுவரை மனைவிக்காக கடைபிடித்து வந்த பொறுமையெல்லாம் காற்றில் பறக்க
அவளின் இதழை தன் இதழ் கொண்டு மூடினான். ஒரு வேட்கையில் அவளின் இதழ் தேனை சுவைக்க ஆரம்பித்தவனுக்கு அதன்பின் எப்பொழுது தன் ஆவேசமெல்லாம் அவளின் மீதான நேசமாக மாறியது என்று அவனுக்கே தெரியாது. அதில் அவனின் ஆண்மை எல்லாம் கிளர்ந்தெழ அதை கட்டுப்படுத்த முடியாமல் அதை அவளுடனான முத்தத்தின் வேகத்தில் அவன் காட்டினான். கணவனின் முதல் ஸ்பரிசமும் அவனின் இதழ் தீண்டலும் தன்னுள் பல பிரளயங்களை உண்டு பண்ணியது. அதில் அவள் திண்டாடி கொண்டிருக்கும் பொழுதே தன் மொத்த சக்தியையும் அவன் இதழின் மூலம் எடுத்துக்கொண்டிருப்பதைப் போல் உணர்ந்து கொண்டிருந்தவளுக்கு ஒரு நிலைக்கு மேல் அவனுடன் போராடி முடியாமல் துவண்டு போய் மூச்சுக்காற்றுக்கு ஏங்கி அதை சுவாசிக்க திணறியபடி கணவனின் முகத்தை அழுகையுடன் பார்க்க ஆனால் தன் கணவனோ அந்த எண்ணமே சற்றும் இல்லாதவன் போல் கண்மூடி முத்தத்தில் திளைத்து கொண்டிருப்பதை ஒருவித ஆற்றாமையுடன் கண்டவள் அவனின் தோள்கள் இரண்டிலும் கை வைத்து அவனை பின்தள்ளி தன் நிலைமையை எடுத்துரைக்க முயல, ஆனால் மனைவியுடனான இதழில் மூழ்கி முத்தெடுத்து கொண்டிருந்தவனுக்கு மனைவியின் எதிர்ப்பு அவனுடைய தவத்தை கலைப்பது போல தோன்ற அதில் ஏற்பட்ட எரிச்சலில் கண் திறந்து மனைவியை பார்த்தவனுக்கு அப்போதுதான் மனைவியின் திண்டாட்ட நிலை புரிந்தது. அதில் பதறி அடித்து அவளின் இதழ் பிரித்து பக்கவாட்டில் படுத்தபடி அவளின் செயலை கவனிக்க மனைவி மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்க சற்று சிரமப்படுவதைக் கண்டு மனத்தவிப்புடன் அவளின் அருகில் சென்று அவளை எழுந்து அமர வைத்து அவளின் நெஞ்சை நீவி விட்டு, டென்ஷன் ஆகாதடி, கொஞ்சம் மூச்சை பொறுமையா இழுத்து விடு என்றவாறு அவளை நார்மல் நிலைக்கு கொண்டு வர அவளுக்கு சமமாக அவனும் போராட அதில் அவனின் முந்தைய செயல் எல்லாம் பின்னுக்கு சென்று மூச்சு வாங்கியபடியே கணவனை ஒருவித பிரமிப்புடனும் புரியாத பார்வையுடனும் பார்த்திருந்த நிகழ் நெஞ்சில் பதிந்திருந்த கணவனின் தொடு கையை உணர்ந்து அவ்வளவு நேரம் இருந்த அச்சம் வெளிவந்து அவளை அங்கிருந்து ஓடச் சொல்ல அதில் அவனின் கையை தட்டிவிட்டபடி எழுந்து ஓட முயற்சித்தவளின் செயலில் கோபம் கொண்டு அவளை பிடிக்க முயன்ற துருவனின் கை அவளின் தோளுக்கு பதிலாக அவளின் ஆடையின் மீது பதிந்து அவளை இழுக்க நிகழ் கணவனிடமிருந்து தப்பிக்க எண்ணி மேலும் முன்னேறி செல்லும் நோக்கில் இருந்ததால் வேகத்துடன் முன்னேற அதன் விளைவாக அவள் சுடிதாரின் பின்பகுதி கிழிந்து உள்ளிருக்கும் உள்ளாடை வெளியில் தெரிந்தது. அதை உணர்ந்த நிகழ்வோ கணவனோ ஆனாலும் ஒரு ஆணின் முன் தான் இருக்கும் கோலத்தை எண்ணி கூனி குறுகி போனவள் அப்படியே கணவனை பார்த்தவாறு திரும்பிய வாக்கில் பின்னாடி நகர்ந்து சென்று சுவற்றில் முட்டி நின்றவள் அதற்கு மேல் நகர முடியாமல் அப்படியே மடிந்து அமர்ந்து கால்களில் முகம் புதைத்து அழுதவளின் செயலைக் கண்டு முதலில் தான் செய்த செயலை நினைத்து சற்று மனம் வருத்தப்பட துருவன் மனைவியின் அழுகையை காண சகிக்காமல் அடுத்த நிமிடமே இப்போ என்ன நடந்துச்சுன்னு இவ எப்படி அழுதுகிட்டு இருக்கா, ஏன் நான் அவ புருஷன்தானே என்ற எண்ணத்தின் விளைவாக அவள் இன்னும் உன்னை கணவனா ஏத்துக்கல்ல துருவன், அதான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா என்ற மனைவியின் செயலுக்கு புது அர்த்தம் கற்பித்து கொண்டவன் அதனால் எழுந்த சினத்துடன் மனைவியின் அருகில் சென்று மண்டியிட்டு அமர்ந்து, ஏய் இப்போ எதுக்குடி இப்படி அழுதுகிட்டு இருக்க, நான் உன் புருஷன் தானே, என்னமோ அடுத்தவன் முன்னாடி இப்படி நடந்த மாதிரி சீன் போட்டுட்டு இருக்க என்றதும் துருவனை நிகழ் ஒரு வெட்டும் பார்வை பார்க்க, ஏய் இங்க பாரு, இந்த முறைக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம் என எச்சரித்தவன் குரலில் எகத்தாளத்தை கூட்டி, அது சரி, நீ என்னை விட்டு போய் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ண நினைச்சவ தானே, பின்ன வேற எப்படி நடந்துப்ப, அவனுக்காகத்தானே என்கிட்ட இருந்து உன் கற்பையும் உன்னையும் காப்பாத்திட்டு இருக்க என்றவனின் பேச்சை கேட்டு உடல் கூச ஒரு அருவருப்பான பார்வையை கணவனிடம் வீசியபடி காது இரண்டையும் கைகளால் பொத்திக் கொண்டு, போது நிறுத்துங்க என்றவளின் கத்தலில் பேச்சை நிறுத்தி மனைவியை நோக்கிய துருவன் அவளின் அடுத்த செயலில் அப்படியே சிலையானான்.
எந்த பெண்ணும் தாலி கட்டிய கணவனிடம் கேட்கக்கூடாத வார்த்தையை கேட்க நேர்ந்த தன் நிலையை எண்ணி மனம் வெறுத்து போன நிகழுக்கு எங்கிருந்துதான் அவ்வளவு அகங்காரம் வந்ததோ தெரியாது. காதிலிருந்து கையை அகற்றியபடி துருவனின் சட்டையை இரு கைகளாலும் பற்றியவள், உங்களுக்கு என்னங்க பிரச்சனை, ஏன் இப்படியெல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசுறீங்க என்று அதிகாரமாக கேட்டுவிட்டு அதன்பின் சுருதி இறங்கிய குரலில், ஆமா நான் சொன்னேன் தான், இல்லைன்னு சொல்லலை, ஆனா அதை கூட நான் உங்களுக்காகத்தான் சொன்னேன்னு சொன்னா உங்களால் அதை நம்ப முடியுமா என்று கண்களில் வலியுடன் கூறியவள், நீங்க பெரியவங்களுக்காகத்தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அது மட்டும் இல்லாம இங்க வந்த கொஞ்ச நாள்லேயே எனக்கு இன்னொன்னு நல்லாவே புரிஞ்சது, உங்களுக்கு என்ன பிடிக்கவே பிடிக்காது, அதே போல் உங்க ஸ்டேட்டஸுக்கும் உங்களுக்கும் ஏத்த பொண்ணு நான் இல்லைன்னு, அதனால தான் உங்களுக்காகவும் உங்க சந்தோஷத்துக்காகவும் மட்டும்தான் நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போகிற முடிவை எடுத்தேன். நான் ஒத்துக்கிறேன், ஆரம்பத்துல நான் உங்ககிட்ட இருந்து தப்பிக்க தான் அந்த முடிவை எடுத்தேன். ஆனா சத்தியமா இப்போ உங்களுக்காக மட்டும்தான் உங்களை விட்டு போகணும்னு நினைச்சேங்க. நான் கொஞ்சம் விளையாட்டு பொண்ணு தான், அதுக்காக கட்டின கணவனை விட்டுட்டு இன்னொருத்தரை அதற்கு மேல் சொல்ல முடியாமல் அந்த எண்ணமே அவளுக்கு உயிர் பறிக்கும் வலியை கொடுக்க, அதில் நெஞ்சை பிடித்து கொண்டு அழுதவளை கண்டு அவளின் வலி உணர்ந்து அவளை ஆறுதல் படுத்த எண்ணி அவளின் அருகில் கையை கொண்டு போனவனின் கையை கண்டு மேலும் விலகி சென்று அவனின் முன் இருக்கரம் கூப்பி கெஞ்சியபடி, ப்ளீஸ்ங்க, இந்த மாதிரி பேசி என்னை உயிரோட கொல்லாதீங்க. இந்த ஜென்மத்துல எனக்கு புருஷன்னா அது நீங்க மட்டும்தான். அந்த இடத்துல ஒரு பேச்சுக்கு கூட வேற யாரையும் வச்சு பேசாதீங்க. என் மனசுல உங்களை தவிர வேற யாருக்கும் இடமில்லை என்று அழுத்தம் திருத்தமாக சொன்ன மனைவியின் பேச்சில் ஒரு நிமிடம் மனைவியின் கண்ணீர் விழிகளுடன் தன் விழிகளை கலக்கவிட்ட துருவன் அதில் என்ன கண்டானோ அடுத்த நிமிடம் அதற்கு மேல் அங்கிருக்க முடியாமல் அறையை விட்டு வெளியேறினான். எவ்வளவு நேரம் நிகழ் அந்த இடத்திலேயே அமர்ந்து அழுது கரைந்தாலோ தெரியாது. திடீரென்று தோன்றிய விளக்கு வெளிச்சத்தில் அச்சம் நிறைந்த விழிகளுடன் கண் திறந்து பார்த்தவளின் எதிரில் இருந்த கோதை பாட்டியை பாட்டி என்றபடி அழுதழுது வீங்கி போன முகத்துடன் தாயினை கண்ட கன்று அடைக்கலம் தேடி அதனிடம் ஓடுவதைப் போல் கோதையிடம் ஓட முயல, ஆனால் ஒரே இடத்தில் ரொம்ப நேரம் அமர்ந்திருந்ததால் அவளின் முயற்சிக்கு அவள் கால்கள் ஒத்துழைக்காமல் தள்ளாட, நிகழ்வை இந்த மாதிரி ஒரு கோலத்தில் எதிர்பார்க்காத கோதை அதிர்ச்சியின் உச்சத்திற்கு சென்று அவள் தடுமாறிக்கொண்டு இருக்கும் போதே தன்னிடம் அணைத்து கொள்ளும் போதே அவளின் உடை கிழிந்து இருப்பதை உணர்ந்து திடுக்கிட்டு போனவர் அதை பற்றி கேட்டு அவளை மேலும் சங்கடத்தில் ஆழ்த்த விரும்பாமல் அவள் அழுகையை பார்த்து அவள் முதுகை ஒரு கையால் தடவி கொடுத்தபடி என்னடாமா ஆச்சு என்று மறு கையால் அவள் கன்னம் பற்றி கேட்க, ஆனால் பாட்டியின் தொடுகையில் கன்னம் ஷ் ஆ என்றவளின் முனகலில் அவளின் கன்னத்தை தன்புறம் திருப்பி அதை நிகழின் இடது கன்னம் லேசாக வீங்கி அந்த இடத்தில் ஐந்து விரல்களின் தடம் சிவப்பு நிறத்தில் வெளிப்பட அதை கண்டு உறைந்து போனவருக்கு தெல்ல தெளிவாக தெரியும் இதை யார் செஞ்சிருப்பார் என்று. ஏன்னா துருவன் வர்மாவுடைய பொண்டாட்டியின் நிழலை தொடும் உரிமையை கூட அவன் அனுமதி இல்லாமல் யாராலும் செய்ய முடியாது என்பதை நன்கு தெரிந்தவருக்கு இதை செஞ்சது யார் என்பதை ஆராய வேண்டிய அவசியமே இருக்கவில்லை.
ஆனால் அவரின் குழப்பமெல்லாம் துருவன் இந்த அளவுக்கு நடப்பதற்கு என்ன காரணம்? ஏனென்றால் அவரும் தான் சமீப காலமாக இருவரின் சந்தோஷமான திருமண வாழ்க்கையையும் அவர்களின் புரிதலையும் கண்கூடாக பார்த்து அதில் மனம் நெகிழ்ந்து போய் இருந்தவராச்சே. அதற்கான பதிலை நிகழ்தான் அவருக்கு அளிக்க முடியும் என்பதால் அவளை கட்டிலில் அமர வைத்து அவள் கையை எடுத்து அதை தன் கைக்குள் அடக்கியபடி அதை தடவி கொடுத்து, சொல்லுடாமா, என்ன நடந்தது என்றவுடன் ஏதோ ஒரு வேகத்தில் அவரிடம் அடைக்கலம் நாடினாலும் ஏனோ நிகழ்வால் தன் கணவனுக்கும் தனக்கும் நடந்த அந்தரங்க உரையாடலை வெளிப்படுத்த முடியாமல் திணறினாள். அதை அவளின் யோசனை முகத்தில் இருந்து புரிந்து கொண்டு நிகழ்வை பற்றி எண்ணி சற்று பெருமையடைந்த கோதை, தயங்காம சொல்லு நிகழுமா, உன்னை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தது நான், அதனால உனக்கு ஏதாவதுன்னா உங்க வீட்டில் என்னதான் நிக்க வச்சு கேள்வி கேட்பாங்க, அதனால சொல்லுமா என்ற கேள்விக்கும் அவளிடம் பதிலில்லாமல் போக, சரி விடு, உனக்கு சொல்ல விருப்பம் இல்லைன்னா நான் அவனையே கேட்கிறேன் என்றவாறு எழ முயன்றவரை அவசர அவசரமாக கைப்பற்றி தடுத்த நிகழ், அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை பாட்டி, நீங்க தேவையில்லாம உங்க பேரன்கிட்ட சண்டை போடாதீங்க என்றதும் அவளின் பேச்சையும் அவளின் அவஸ்தையையும் கண்டு, நான் துருவன்கிட்ட தான் கேட்க போறேன்னு உன்கிட்ட சொல்லவே இல்லையே நிகழ் என்று ஊடுருவும் பார்வையை செலுத்தியபடி கேட்க, அதை சந்திக்க முடியாமல் தலை கவிழ்ந்தவள் மெதுவான குரலில், அவங்க மேல எந்த தப்பும் இல்லை பாட்டி, தப்பெல்லாம் ஏ மேலதான் என்றவாறு இதற்கு மேலும் சொல்லவில்லை என்றால் எங்கே அவரிடம் சண்டைக்கு சென்று விடுவார்களோ என்ற எண்ணத்தில் நடந்த அனைத்தையும் ஒன்றுவிடாமல் கூறிக்கொண்டிருந்தவள் தன் கணவன் தன்னை தூக்கி கொண்டு கட்டிலில் கிடத்திய விஷயத்தையும் மறைத்துவிட்டு மத்ததை மட்டும்தான் கூறினாள் நிகழ். நிகழ் கூறிக்கொண்டிருந்த அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த கோதை கோபம் எல்லையை கடந்தாலும் பேரனின் நிகழ் மீதான அன்பின் வெளிப்பாடுதான் இந்த ஊடல் என்று புரியாமல் இல்லை. என்னதான் நிகழ் தன் மீது தான் அனைத்து தவறு என்பது போல் பூசி முழுகிச் சொன்னாலும் அவளின் நலுங்கிய தோற்றமும் அவனின் கை நீட்டலும் அவரை ஆத்திரம் கொள்ள வைக்க அவளை கண்டிப்பு பார்வை பார்த்தபடி, அப்போ இது என்று அவளின் முதுகை பார்வையால் காட்டி கேட்க, அது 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 வந்து நான் கீழே விழும்போது சுவத்துல மாட்டி கிழிஞ்சிடுச்சு என்று சொல்வதை கேட்ட கோதைக்கு நன்றாக புரிந்தது அவள் எதையோ தன்னிடம் மறைக்கிறாள் என்று. ஆனாலும் ஓரளவிற்கு மேல் கணவன் மனைவி விஷயத்தில் மூக்கை நுழைக்க முடியாததால் அடுத்து என்ன செய்வது என சிந்தனை வயப்பட, மேலே போன மாமியாரும் மருமகளும் இன்னும் கீழே வராததால் என்ன செய்யறாங்க ரெண்டு பேரும் என்றவாறு நிகழின் ரூமை அடைந்த பார்வதி அம்மா நிகழின் தோற்றத்தில் மனம் பிசைய, என்னாச்சு நிகழ்மா, என்னாச்சத்த என்று நிகழை அணைத்தபடி மாறி மாறி கேட்க, அது ஒண்ணுமில்ல பார்வதி என்று மருமகளிடம் சொல்லியபடியே அப்புறம் சொல்றேன் என கண்காட்ட அதை புரிந்து கொண்ட பார்வதி அம்மாளும் சரி என்பது போல் மாமியாரிடம் தலையாட்டினாலும் நிகழின் அரவணைப்பையும் அவளையும் விட்டு நகரவில்லை.
பார்வதி, நீ நிகழினிக்கு டின்னரை மேலே கொண்டு வந்து கொடுமா, அவ ரொம்ப களைப்பா தெரியுறா, அதனால சாப்பிட்டு தூங்கட்டும் என்றவுடன் சரியத்த என்றபடி அவர் கீழே செல்ல நிகழை பார்த்த கோதை, நீ போய் முதல்ல குளிச்சுட்டு வா, அப்போதான் கொஞ்சம் ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும், தூங்கி எழுந்தா எல்லாம் சரியாகிடுமா, அதனால மனசை போட்டு குழப்பிக்காம சாப்பிட்டு நிம்மதியா தூங்குடா என்றவுடன், பாட்டி நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் என்றவாறு டவலை எடுத்துக்கொண்டு குளியலறை செல்பவளின் நிலை கண்டு அதுவரை அடக்கி கொண்டிருந்த கட்டுக்கடங்காத கோபம் எல்லாம் வெடித்து கிளம்ப கட்டிலை விட்டு எழுந்து நின்றவரை நோக்கி கையில் சாப்பாட்டு ட்ரேயுடன் வந்த பார்வதி அம்மாள், என்னாச்சத்த என்று கவலையுடன் கேட்டவருக்கு, நான் அப்புறம் சொல்றேன் பார்வதி, நீ நிகழ்கிட்ட எதுவும் கேட்காம அவளை சாப்பிட்டு தூங்கவை என்றவாறு பேரன் எங்கு இருக்கிறான் என்பதை அறிய போனை எடுத்து அவனுக்கு டயல் செய்யும் முன் மருமகளின் அடுத்த பேச்சில் அதை அப்படியே விட்டுவிட்டு பார்வதி அம்மாளை பார்த்து, என்ன சொன்ன பார்வதி என்று அவர் சொன்னதை மீண்டும் கேட்க, அது வந்து அத்தை, துருவனோட டிரைவர் வந்திருக்காரு, அவன் இன்னைக்கு நைட்டு ஃபாரின் போறானா, அதனால அவனுடைய பாஸ்போர்ட்டையும் ஒரு வாரத்துக்கான துணியையும் எடுத்து வர சொல்லி அவரை அனுப்பி வச்சிருக்கான். பொண்டாட்டி இங்க என்ன நிலைமையில இருக்கிறான்னு கூட தெரியாம அப்படி என்ன பிஸ்னஸோ என சொல்லியபடியே கையில் இருந்த ட்ரேயை அருகில் இருந்த டேபிளில் வைக்கும் போதே மூளையில் பொறித்தட்ட மருமகளின் இந்த நிலைமைக்கு தன் மகன்தான் காரணமா என்ற கேள்வி மனதில் எழ, அதில் வேகமாக கண் கலங்கியபடி, அத்தை துருவன் தான் காரணமா என்று கேட்க அவர் ஆம் என்பது போல் தலையாட்ட அதில் அவர் அப்படியே இடிந்து போய் கட்டிலில் அமர்ந்துவிட முழு விவரமும் மருமகளுக்கு தெரியாததால், நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை பார்வதி, சாதாரண புருஷன் பொண்டாட்டி சண்டை தான், அதனால நீ எதுவும் பயப்படாத என்றவரின் சமாதானம் கொஞ்சம் தெம்பை அளித்தாலும் நிகழின் நிலைமை அவரை சிறிது சங்கடத்தில் ஆழ்த்ததான் செய்தது. மருமகளை நோக்கிய கோதை, அவனுடைய திங்ஸ் எல்லாத்தையும் ஒரு பேக்கில் பேக் பண்ணி கொடு பார்வதி, நானே அவன்கிட்ட கொடுத்துட்டு வரேன் என்றவரின் பேச்சை கேட்ட பார்வதி அம்மாளுக்கு தெரியாதா மாமியார் ஏன் மகனை தேடி செல்கிறார் என்று? அதை நினைத்து அவர் சிறிதும் வருந்தவில்லை. அதனால் மாமியார் கேட்டவுடன் துருவனின் பயணத்திற்கு தேவையான அனைத்தையும் பேக் பண்ணி கொடுத்தார். அதை வாங்கிய கோதை, நீ துருவன் திரும்பி வர்ற வரைக்கும் நிகழ் கூட படுத்துக்கோ பார்வதி என்றவருக்கு, நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க அத்தை என்றவரின் பேச்சை கேட்டு அங்கிருந்து புறப்பட்ட கோதை டிரைவரை தடுத்துவிட்டு அவரே டிரைவிங் செய்து துருவனின் ஆபீஸை அடைந்து புயல் வேகத்தில் உள்ளே நுழைந்தவரை கண்டு எழுந்து நின்றவனை இமைக்கும் நேரத்தில் நெருங்கிய கோதை அதே வேகத்தில் அவன் கன்னத்தில் தன் கையை பதித்திருந்தார். அவரின் வருகையால் திகைக்காதவன் அவரின் இந்த அறையில்தான் திகைத்து நின்றான் என்றால் அது பொய்யில்லை. இங்கே பாரு துருவன், உன்கிட்ட நான் முன்னாடியே சொன்னதுதான், எனக்கும் இப்போ உன்னை விட நிகழ்தான் முக்கியம். எவ்வளோ தைரியம் இருந்தா அவளை இன்னைக்கு நீ கை நீட்டி அடிச்சிருப்ப. உனக்கு தெரியுமா, அவ என் கண்ணு முன்னாடி பூ போல வளர்ந்தவடா. ஆனா இன்னைக்கு அந்த பூவை உன்னோட கோபத்தால கசக்கி எறிஞ்சிட்டு இங்கே வந்திருக்க. இதுல என்ன பெரிய கொடுமைன்னா, இவ்வளவு நடந்தும் அவ என்கிட்டயே அவங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறா. ஆனா நீ அவளோட பாசத்தை புரிஞ்சுக்காம அவளை கஷ்டப்படுத்தி இருக்க. உன் மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்க?
நீ எது செஞ்சாலும் கேட்க ஆள் இல்லைன்னு நினைக்கிறியா என்று எகிறிக்கொண்டு இருந்தவரின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தவனுக்கோ அவர் கூறிய மனைவியின் பேச்சு பற்றிய எண்ணம் ஒருவித இதத்தை உடல் முழுவதும் பரவச் செய்து துருவனை திக்கு முக்காட வைத்து கொண்டிருந்தது. துருவனுக்கு நன்றாக தெரியும், கண்டிப்பாக நிகழுக்கு ஒன்று என்றால் முதல் ஆளாக பாட்டிதான் அதை தட்டி கேட்டு தன் முன் வருவார் என்று. அதனால்தான் அவன் அவரின் வருகையை மிக சாதாரணமாக எடுத்துக்கொண்டான். ஆனால் வந்த வேகத்தில் அவர் கொடுத்த அடியில் திகைத்து நின்றவன் துருவன். அதன்பின் அவர் நிகழ்வை பற்றி பேசிய பேச்சை கேட்டு சிறிது நேரத்திலேயே முகத்தில் புன்னகையை தவளவிட அதில் இப்பொழுது அதிர்வது பாட்டியின் முறையானது. அதைவிட அதே புன்னகையுடன் தன்னை அணைத்து I love you பாட்டி என்று சொன்னதை கேட்டு திகைப்பின் உச்சிக்கே சென்றார் என்றால் அது மிகையில்லை. அதிலிருந்து ஒருவாறு தன்னை மீட்டுக்கொண்டு அவனின் அணைப்பில் இருந்து பிரிந்து நின்றவர், என்னடா என்னை சமாளிக்க இப்படியெல்லாம் ட்ரை பண்றியா என்றவுடன், நானா? நோ பாட்டி, நான் ஏன் உங்களை சமாளிக்கணும் என்றவனின் பேச்சை கேட்டவரோ இதுவரை மற்றவர்களை அடக்கியே பழக்கப்பட்ட துருவனுக்கு தன்னுடைய அடி மிகப்பெரிய கோபத்தை உண்டாக்கி அதனால் தங்கள் இருவருக்கும் பெரிய சண்டையே உருவாக்கும் என எதிர்பார்த்து வந்தவருக்கு அவனின் அடுத்தடுத்த செயலிலும் பேச்சிலும் அவன் மனதில் இருப்பதை யூகிக்க முடியாமல் குழம்பியபடி பேரனை ஏறிட தன் மனைவி தங்களுக்குள் நடந்த முழு விஷயத்தையும் பாட்டியிடம் சொல்லவில்லை என்பதை அவரின் பேச்சின் வாயிலாக அறிந்து கொண்டான். முழுவதும் தெரிந்திருந்தால் அவரின் கண்டிப்பு இந்த அறையோடு நின்றிருக்காது என்பதை அறியாதவன் இல்லை இந்த துருவன் வர்மா. பாட்டி தன்னை விசித்திரமாக பார்ப்பதைக் கண்டு, என்ன பாட்டி இவனுக்கு என்னாச்சுன்னு புரியாம குழம்பிட்டு இருக்கீங்க போல என்றவனின் அசால்ட்டான பேச்சை கேட்டு கோதை ஆச்சரியமெல்லாம் படவில்லை. அவன் அவ்வாறு கேட்கவில்லை என்றால்தான் அவர் ஆச்சரியம் பட்டிருப்பார். அவருக்கு தெரியாத அவரின் பேரனின் திறமை. பாட்டியின் மௌனமே அவரின் எண்ணத்தை அவனுக்கு எடுத்துரைக்க அதில் அவரை நெருங்கி வந்து அவரின் கண்களை பார்த்தபடி, நீங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னீங்க, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. ஆனா இப்போ நிஜமாவே உங்க பேரன் அந்த நிலைமையில தான் இருக்கான் பாட்டி என்ற பேரனின் பேச்சில் உள்ள அழுத்தமும் அவன் முகத்தில் இருக்கும் தெளிவும் அவருக்கு ஏதோ ஒன்றை உணர்த்த, எதுவாக இருந்தாலும் அது பேரன் வாயிலிருந்தே வரட்டும் என முடிவெடுத்து அவனின் அடுத்த பேச்சை ஆர்வத்துடன் கவனிக்க, என்ன பாட்டி நான் சொல்ல வர்றது உங்களுக்கு புரியலையா? சரி, நானே உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்றேன். நிஜமாவே உங்க பேத்தியால மட்டும்தான் எனக்கு சந்தோஷத்தையும் என் வாழ்க்கையில நிம்மதியையும் கொண்டு வர முடியும்னு இப்போ நான் உணர்றேன் பாட்டி என்று முகமிளிர சொன்னவனின் பேச்சை கேட்டு மலைத்து போய் நின்ற கோதை அதன் பின் அவன் சொன்ன வார்த்தையின் அர்த்தம் புரிந்து அவனை ஆறத் தழுவி, ரொம்ப சந்தோஷம் துருவன் என்று தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த அவரை அணைத்து அவனும் தன் மகிழ்வை தெரியப்படுத்த பேரனிடமிருந்து பிரிந்து அவனை பார்த்த பாட்டி, அப்புறம் எதுக்கடா அவளை அரைஞ்ச என தன் மனதில் இருந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார்.
பின்ன வேறென்ன பண்ண சொல்றீங்க? அவ எங்க போனான்னு தெரியாம பித்து பிடிச்ச மாதிரி நான் ரோடு ரோடா அலைஞ்சு திரிஞ்சதும் தவிச்ச தவிப்பும் எனக்கு தான் தெரியும். ஆனா அவ என்னடானா அவ ஃப்ரெண்டோட சிரிச்சுக்கிட்டு வந்து என் முன்னாடி நிக்கிறா. அது கொடுத்த ஆத்திரத்துல அவ மனநோக நான் பேசுனா அவ எனக்கும் ஒரு படி மேலே போய் என்னை டிவோர்ஸ் பண்றதா என்கிட்டயே சொல்றா. அதை கேட்டுக்கிட்டு என்னை கையை கட்டிக்கிட்டு சும்மா நிற்க சொல்றீங்களா? அதுல வந்த கோபத்துல தான் அப்படி அரைஞ்சிட்டேன் பாட்டி என்று சொல்லும் போதே மனைவியின் அழுகை முகமும் அவன் கண்முன் தோன்றி அவனை கலங்கடிக்க, அவளுக்கு ரொம்ப வலிச்சிருக்கும்ல பாட்டி என்று அந்த வலியை தற்போது உணர்ந்தவன் போல் கேட்கும் பேரனின் பேச்சில் அவன் நிகழ் மீது வைத்திருக்கும் நேசத்தை அவன் முகத்தில் கண்டும் அவன் பேச்சில் கேட்டும் பூரித்து போன பாட்டி, ஆமாண்டா பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்போ வந்து கேளு வலிக்குதான்னு என்றவரின் பேச்சை கேட்டவன், நான் என்ன பண்ணுவேன் பாட்டி, அவ என்னை விட்டு போறேன்னு வார்த்தையில சொல்லும்போது கூட என்னால் ஒத்துக்க முடியல, அதை விட என்னால் அதை தாங்கிக்க முடியல பாட்டி, ப்ளீஸ் பாட்டி என்னை புரிஞ்சுக்கோங்க என்று குரல் உடைந்து போய் கூறியவனின் பேச்சை கேட்ட கோதை உள்ளமெல்லாம் உவகை கொண்டு, உன்னை எனக்கு தெரியாதா துருவன் என்றவர், ஆமா அவ்வளவு கோபமா இருந்தவன் எப்படிடா இப்படி மாறின என தன் சந்தேகத்தை வெளிப்படுத்த, அதை கேட்டவனுக்கோ நிகழின் தன் மீதான உரிமை பேச்சும் அதை தொடர்ந்து அவள் மனதிலிருந்து வெளிப்பட்ட, இந்த ஜென்மத்துல எனக்கு புருஷன்னா அது நீங்க மட்டும்தான், அந்த இடத்துல ஒரு பேச்சுக்கு கூட வேற யாரையும் வச்சு பேசாதீங்க, என் மனசுல உங்களை தவிர வேற யாருக்கும் இடமில்லை என்ற வார்த்தைகள் காதில் ரீங்காரமிட அதில் மனம் முழுவதும் பரவசம் ஏற்பட்டு மனைவியின் நேசத்தை அவளின் கண்களில் தான் கண்டதை நினைத்து பார்த்தவனுக்கு அந்த நினைப்பே அவனை பரவச நிலைக்கு ஆழ்த்தியது. டே துருவன் என்று பாட்டியின் தொடுகையில் சுய உணர்வு அடைந்து அவரை பார்த்து இதழ் விரித்து சிரித்த சிரிப்பு கோதையையும் தொற்றிக்கொள்ள, அதை பார்த்தவனுக்கு அப்போதுதான் அவரின் கேள்வி ஞாபகம் வந்து தன் மனைவி சொல்ல விரும்பாததை தானும் வெளிப்படுத்த எண்ணாதவன் அவரை சமாளிக்கும் பொருட்டு, அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு, உங்களுக்கு தேவையான விளக்கத்தை கொடுத்துட்டேன்ல, சரி டைம் ஆச்சு வீட்டுக்கு கிளம்புங்க என்றவனின் பேச்சை கேட்ட கோதையோ அங்கிருந்து நகராமல் பேரனை பார்த்து, அதுதான் எல்லாம் சரியாயிடுச்சுல்ல துருவன், அப்புறம் எதுக்கு இப்போ ஃபாரின் போற என்றதும், இது ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ண மீட்டிங் பாட்டி, திடீர்னு எல்லாம் நிறுத்த முடியாது, இந்த பிரிவு எங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்க உதவும்னு நினைக்கிறேன், அதனால தான் என்று பாட்டியை சமாதானப்படுத்தினாலும் அவனுடைய பிரிவின் துயர் அவனின் குரலில் லேசாக வெளிப்பட பேரன் சொல்வதில் உள்ள உண்மை புரிந்து, சரிப்பா பார்த்து போயிட்டு வா என்றபடி வீட்டுக்கு செல்ல இரண்டடி எடுத்து வைத்தவரை அழைத்து தடுத்து நிறுத்திய துருவன், அவளை நல்லா பார்த்துக்கோங்க பாட்டி, இனிமே அவ காலேஜ் பஸ்ஸில் போகக்கூடாது, டிரைவர்கிட்ட சொல்லி அவளை தினமும் காரில் கூட்டிட்டு போய் விட்டுட்டு பத்திரமா திரும்ப அழைச்சிட்டு வர சொல்லுங்க என்றவனின் அக்கறை பேச்சை கேட்ட கோதை, டேய் ரொம்ப தான் பாசத்தை கொட்டாதடா, என் பேத்திய உன்னை விட நான் நல்லாவே பார்த்துப்பேன் என்று நக்கல் அடிக்க அதில் மனம் குளிர்ந்தவன் அவரை வீட்டுக்கு வழி அனுப்பி வைத்துவிட்டு மனைவியின் நினைவுகளை சுமந்தபடி வெளிநாடு சென்றான் துருவன். துருவன் எல்லையில்லா காதலுடன் வீடு திரும்பும்போது அவன் மனைவி அவனுக்காக காத்திருப்பாளா, இல்லை அவனை பிரிந்து சென்றிருப்பாளா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுங்க. Thank you friends.